எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்தில் ஒரு நுட்பமான செயல்கள், எத்தனையோ செயல்களை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். இந்த சுவாசத்தை கவனித்து இந்த சுவாசத்துக்குள்ள ஒரு பெரிய செயலாக்கத்தை பண்ணி தியானத்தில் படிப்படியாக ஒரு நிலையை அடையிறதுங்கிறது அவ்வளோ சாமானிய காரியம் கிடையாது. இந்த தியானத்துக்குள்ள ஒரு நுட்பமான கலையை பதஞ்சலி வந்து தோற்றி வைத்திருக்கிறார். பதஞ்சலி வேக்கரபாதரையும் எல்லா நீங்கள் சிவனுடைய ஆலயங்கள்லையும் பார்க்கலாம். எந்த சிவன் ஆலயத்துக்கு நீங்கள் போனீங்கனாலும் கீழே உருவம் நாகமாக இருந்து இந்த பதஞ்சலியோட செயலாக்கம் ஒரு மனித தோற்றத்தில் இருக்கும். புலியோட கால்களோடு இருந்து மனித தோற்றத்தில் வேக்கரபாதர் இருக்கும். இந்த ரெண்டு பேருடைய செயலாக்கத்தில் தான் சிவனுடைய எல்லா ஆலயங்களையும் இதை செயல்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம எத்தனையோ முறை நம்ம பார்த்துட்டோம், பேசிட்டோம். இதெல்லாம் ஒரு குறியீடாக, ஒரு செயலாக்கமாக வைச்சிருக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் வாழ்க்கையில் இங்கே திருப்பட்டூர்னு சொல்கிற ஊரை சாதாரணமாக மற்றவங்களுக்கு அது ஒரு பிரம்மனோட கோயில், அங்கே ஜாதகத்தை வச்சா நம்மளோட தலையெழுத்து மாறும், பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும், வாழ்க்கை நடக்கும் அப்படின்லாம் நினைப்பீங்க. அங்கே ஒட்டுமொத்தமான ஒரு மனிதனுடைய போக்கையே தலையெழுத்தையே மாற்றக்கூடிய இடம் அது. ஆனால் அந்த இடத்துக்குள்ளே போய் பொத்தாம் பொதுவாக உட்காந்து தியானம் பண்ணிட முடியாது. அந்த இடத்துக்குள்ளே போகிறதுக்கு பரிபூர்ணமாக ஒரு குருவோட அருள் வேணும். அதே மாதிரி அந்த தியானத்தில் ஒரு நல்ல செயலாக்கம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு போகணும். ஒரு பெரிய இடத்த, பெரிய ஆற்றல் மிக்க இடத்துக்கு போகும்போது அதுக்கு குருவோட தயவும் குருவோட அருளும் இருந்தாதான் அந்த காரியத்தை சாதிக்க முடியும். நீங்க மகாபாரதத்தை நீங்க எப்பயாவது ஒரு முறை டைம் கிடைக்கும் போது ஆறு மாசத்துக்கு ஒருக்கா அஞ்சு மாசத்துக்கு ஒருக்கா படிங்க. அதுக்குள்ள நிறைய செயலாக்கம் இருக்கிறது. அதுக்குள்ள உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல சில சில செயல்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்குள்ள கொட்டி கிடக்கு ஞானம், அதுக்குள்ள நிறைய நிறைய செயலாக்கம் இருக்கு. என்ன ஒரு துரதிருஷ்டம்னா அது ஒரு இந்து மதத்துக்கான புத்தகம் மாதிரியும், அது ஏதோ ஒரு மதம் சார்ந்த ஒரு செயல் மாதிரியும், கிருஷ்ணனும் ராமனும் என்னமோ பிராமணர்களுக்காகவே தோற்றி வைக்க கடவுள் மாதிரியும், இந்து மதத்துக்காக தோற்றி வைக்கப்பட்ட கடவுள் மாதிரியும் இன்னைக்கு கட்டமைச்சிட்டாங்க. அப்படி இல்லவே இல்லை. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் கிருஷ்ண பரமாத்மாவும் ஒரு வெட்டவெளி தத்துவத்துக்குரிய ஒரு தியானத்துக்குரிய ஒரு யோகிகள், சுத்தமான யோகிகள். எங்களை மாதிரி தியானத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும் கிருஷ்ணன்னா யாரு, ராமன்னா யாருன்னு. இந்த ராமன் கிருஷ்ணன் என்பவர்கள் ஒரு பரிபூர்ணமாக தியானத்துக்குரிய மனித சமூகம் மேம்படுவதற்காக இந்த மனித செயல்கள்ல இந்த உலகம் எப்படி இயங்க போகுதுங்கிறதுக்கு மிக முக்கியமான ரெண்டு புத்தகமாக ஒன்னு ராமாயணம், ஒன்னு மகாபாரதம். இதை ரெண்டையும் படிக்கிறதுக்கு ஞானம் வேணும். அறிவு, படிப்பு, பெரிய கலாச்சாரம், சுத்தபத்தம், ஆச்சாரம், வேத மந்திரம் தெரிஞ்சா இந்த புத்தகத்துல உள்ளதை ஞானத்தை அறிய முடியாது. இந்த ஞானத்தை அறியணும்னா ஒரு நுட்பமான தவம் யார் கற்றிருந்தானோ அவன் ராமாயணத்தை எடுத்தானா அது ஒரு தவமாக அவனுக்கு கைகூடும். அதே மாதிரி மகாபாரதத்தை எடுத்தானா அதுக்கு ஒரு செயலாக்கமாக அது மாறி நிற்கும். இது ரெண்டுக்குள்ளையும் எதை ஒரு பாமரன், ஒரு ஏழை இந்த ரெண்டு புத்தகத்தையும் படிச்சிருக்க மாட்டான். ஒரு கிராமத்துல உள்ளவன் மகாபாரதத்தை ராமாயணத்தை படிச்சிருக்க மாட்டான். ஆனா இந்த உலகம் முழுக்க மகாபாரதத்தை ராமாயணத்தையும் நாடகங்களாக காட்சி வடிவங்களாக எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் அவனுடைய புரிதல் வேறையாக போயிருக்கிறது. நீங்கள் நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ராமனும் கிருஷ்ணனும் ஒரு பரிபூர்ணமாக ஒரு சுத்தமான தவத்துக்குரிய யோகிகள் என்பதை தவம் பண்றவங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு நல்ல யோகி ராமனும் கிருஷ்ணனும் என்பதை எப்பொழுதும் நீங்க ஞாபகத்துக்குள்ள வைத்துக் கொள்ளணும். அப்பதான் ஒரு செயலாக்கம் செய்ய முடியும். எத்தனையோ பேத்தோட வாழ்க்கைய, எத்தனையோ பேத்தோட தலையெழுத்த அந்த ராமேஸ்வரத்துல அந்த ராமனோட செயலால தான் மாத்தி அமைக்கப்படுகிறது. எத்தனையோ பேர் பித்திருக்கள் சாபங்கள், கர்ம வினைகளை, ஆன்ம விடுதலை நம்ம கொடுக்கறோம்னா நம்ம எப்படி கொடுக்கறோம்? ஸ்ரீ ராமச்சந்திரரோட அந்த அருள் இல்லாம எப்படி செய்ய முடியும்? ஸ்ரீ ராமச்சந்திரர்னா நான் கடவுள்னு சொல்லல, ஒரு யோகிய அந்த ஆற்றலை, அந்த செயலை அதை எப்படி பெற்றுக்கிட்டு அதை எப்படி செயல் பண்ணணும், எப்படி கையாளணுங்கிறதுக்காக சொல்றேன். கிருஷ்ணனை தயவு செய்து கடவுளாக பார்க்காதீங்க, ஒரு யோகியா பாருங்க. ஒரு தியானத்துக்குரிய ஒரு செயலாக பார்த்தா நல்லா இருக்கும். கிருஷ்ணனை போய் நீங்க காதலிக்கிறது, கிருஷ்ணனை போய் கொஞ்சறது, கிருஷ்ணா கிருஷ்ணாங்கிறது, கிருஷ்ணனுக்கு வந்து பாடுறது, இதெல்லாம் தாண்டி கிருஷ்ணன் என்பவனே மூச்சு காற்று என்று பொருள். அதனாலதான் புல்லாங்குழலை கொடுத்தாங்க. புல்லாங்குழலை எதற்கு ரொம்ப கிருஷ்ணனுக்கு பிடிக்கும்? கிருஷ்ணன் ஒரு செயல் செய்கிறார் அப்படின்னா அந்த சுவாசத்துல மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்னு அர்த்தம். ஒரு வாசி கலைங்கிறதுல அந்த கலையை நுட்பமாக ஒரு செயலாக்கம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவர் கிருஷ்ண பரமாத்மா என்பது. கிருஷ்ணன், பதஞ்சலி எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக்கத்துக்குரிய விஷயம். அதனாலதான் இந்த கலைகளை, இந்த நுட்பமாக தியான கலைகளை அடிப்படையாக மக்களுக்கு, போராடுற மக்களுக்கு நூறு சதவீதம் தன்னை உணர முடியாது, தன்னை தெரிந்து கொள்ள முடியாது. இந்த அடிப்படையாக கஷ்டப்பட்டுருவாங்கன்னா பதஞ்சலி என்பது ஒரு நாகசக்தி, ஒரு நாக செயல், ஒரு ஆற்றல். மனிதனாக ஒரு காலமும் பதஞ்சலி என்ற அந்த செயலாக்கம் பிறக்கவில்லை. அப்ப அந்த செயல் என்பது, பதஞ்சலி என்பது இந்த உலகத்தில் உச்சம் அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் ஒரே செயல் என்று சொல்லலாம். இந்த உலகத்துல தந்தை என்று சொல்லலாம் பதஞ்சலிய. அப்ப இந்த யோக கலைகளுக்கு, இந்த தியானத்துக்கு தகப்பனாக கருதப்படக்கூடியது பதஞ்சலி. அப்ப இந்த பதஞ்சலியுடைய எல்லா செயலும் எதை உணர்த்துது, எதை காட்டுதுன்னா, நுட்பமாக நிறைய செயலாக்கத்தை, இந்த உலகத்தோட தத்துவத்தை, படைப்போட தத்துவத்தை, பிறப்பு, இறப்பு, வாழ்க்கை, முப்பிறப்பு, கருமவினை, பித்திருக்கள் சாபம், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் விரிவாக எடுத்து நம் உடலுக்குள்ள இருக்கிற எத்தனையோ மறைப்புகளை, எத்தனையோ நாடிகளை, எத்தனையோ நரம்புகள் சம்பந்தமான செயல்களை இந்த தியானத்தை பற்றி அடிப்படையாக பரஞ் பதஞ்சலி என்ற ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் தீவிரமாக அது ஒரு விசாரணை பண்ணி இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த பதஞ்சலி என்ற ஒரு செயலாக்கம் இந்த உலகத்தில் நுட்பமான ஒரு செயல் என்பது பொருள். இந்த பதஞ்சலியை பதஞ்சலியோட செயலாக்கம் என்பது என்ன பொருள் என்று கேட்டால், உடலில் இருக்கிற ஒரு மையம் என்று பதஞ்சலியை சொல்லலாம். நம்ம இந்த கலைக்கு ரொம்ப முக்கியமான செயலாக்கமாக சொல்லலாம். இப்ப ராமனோ கிருஷ்ணனோ பதஞ்சலியோடு தான் கலந்து பதஞ்சலியோடு இணைந்ததுனாலதான் ராமனாக கிருஷ்ணனாக இருக்கிறார்கள் என்பதை புரிஞ்சுக்கங்க. ஆதிசேஷன் என்பது நாகசக்தி என்பது உங்களுக்கு தெரியும். பெருமாள் நாகத்து மேல் படுத்திருக்கிறார்னா அந்த நாகசக்தி என்பது குண்டலினி சக்தி, அதுவே பதஞ்சலி என்று அழைக்கப்படுகிறது. அந்த பதஞ்சலியால தான் ராமனோ கிருஷ்ணனோ பெருமாளோ அதுல படுத்திருக்கிறார்னா இறைவனாக நீங்க பெருமாளை போய் வணங்குறதுக்கு காரணகர்த்தாவே யாருன்னா அந்த பதஞ்சலி தான். அப்ப இந்த பதஞ்சலியோட யோக கலைய நுட்பமா பயன்படுத்தலைன்னா அதுக்குள்ள விஷம், நாகம் என்பது என்ன காட்டுறாங்கன்னா விஷத்தன்மை உள்ளது, நாகம் தீண்டி விடக்கூடாது, நாகத்துக்குள்ள விஷம் இருக்கும். அந்த விஷத்தை ஒரு நாகம் என்ன பண்ணும், தியானம் பண்ணி அதை ஒரு கல்லாக மாத்துறது. எப்படி மாத்துறது? பல நாள் தவம் பண்ணி அந்த விஷத்தை யாரையும் கடிச்சிடாம அது கல்லா மாத்தி உயர்ந்த இடத்துக்கு எடுத்துட்டு வரணும் அந்த நாகம். அதே போலதான் மனிதனுக்குள்ள ஒவ்வொரு உடலுக்குள்ளேயும் ஒரு விஷத்தன்மை இருக்கு. அந்த விஷத்தன்மையை போக்கிட்டு தான் நம்ம அமிர்தத்தை பருகிறது ஒரு செயலாக்கத்தை செய்து இந்த உலகம் முழுக்க இருக்கிற ஒரு பெரிய செயலாக்கத்தை செய்யறதுக்கான செயல். தேவர்களுக்காக பாற்கடலை கடைந்து விஷத்தை சிவன் வைத்து கொண்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்தாருன்னா தேவர்னா யாரு? இந்த உலகத்துல வாழ்ற அனைத்து மக்களும் தான் தேவர்கள். உங்களுக்காகத்தான் சிவபெருமான் விஷத்தை நஞ்சை நான் உண்டு கொண்டு அமிர்தத்தை நீங்கள் பருவுங்கள்ங்கிறதுக்காகத்தான் பதஞ்சலியோட செயலாக்கத்துல இந்த கலையை, இந்த தியானத்தை கொடுத்தாங்க. இந்த கலையையும் இந்த தியானத்தையும் கற்பனையாக போதித்து விடக்கூடாது. இந்த கலையை, இந்த தியானத்தை கொண்டு போய் தவறாக வழி ஒரு வழிமுறையில மக்களுக்கு கொடுக்க கூடாது. இது கலைகளை தவறாக கொடுத்து நிறைய பேரு இங்கே தவறு செய்திருக்கிறார்கள், பெரிய நிலையை அடைய முடியாமல் தவித்திருக்கிறார்கள், தோத்து போயிருக்கிறார்கள். எத்தனையோ பேர்கள் இந்த தவத்தில் பெரிய நிலையை அடைய முடியாமல் தோத்து போனதுக்கு மிக முக்கியமான சில காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணங்கள் உங்களுக்கு பெரிய ஆச்சரியத்தையும் பெரிய செயலையும் ஏற்படுத்தும். நான் எப்பொழுதும் சொல்லியிருக்கிறேன், இடுப்பு பகுதி என்பது ஒரு ஒரு மூலாதாரமாக செயல்படக்கூடிய முக்கியமான செயல். தலைப்பகுதியும் ஒரு மூலாதாரமாக செயல்படக்கூடிய ஒரு செயல். கீழே இடுப்பு பகுதியிலிருந்து ஒரு மனிதன் இயங்க வேண்டும். இடுப்பு பகுதியிலிருந்து இயங்கி ஒரு செயலாக்கத்துக்குள் இரண்டு நாடியையும் சரி செய்து மேலே வரும்போது ஒவ்வொரு சக்கரமாக வந்து இங்கே தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்துல யாரு வேணாலும் கழுத்து வரைக்கும் தியானத்தை போதிச்சிடலாம். கழுத்துக்கு மேல என்ன செக்ஷன் இருக்கு, என்ன நடக்கும், எந்த நாடி எங்க வந்து சேரும், எந்த கொம்பனுக்கும் தெரியாதுப்பா. இதை நிலை அடைந்து அவன் கழுத்து பகுதியை தாண்டி அவன் எக்ஸ்பீரியன்ஸ் அடைந்தா மட்டும்தான் கழுத்துக்கு அங்கிட்டு தியானத்தை சொல்லி கொடுக்க முடியும். கழுத்து வரைக்கும் எந்த வழிபோக்கன் வேணாலும் தியானத்தை சொல்லி கொடுத்துடலாம், யார் வேணாலும் சொல்லி கொடுத்துடலாம் தியானத்தை. கழுத்துக்கு மேல ஒருத்தன் தியானத்தை சொல்லி கொடுக்கறது கொம்பாதி கொம்பனாலே முடியாதுப்பா. கழுத்துக்கு மேல ஒருத்தன் தியானத்தை சொல்லி கொடுக்கணும்னா, கழுத்துக்கு மேல இருக்கிற நாடி நரம்புகளை பத்தி ஒருத்தன் பேசணும்னா அதுல அனுபவம் பெற்று அதுல ஒரு செயலாக்கம் அவன் செய்தவனால மட்டும்தான் பேச முடியும். கழுத்துக்கு மேல நீங்க தியானத்தை அவ்வளவு சாமானியமாக செய்யவும் முடியாது, எடுத்துட்டும் போக முடியாது. இன்னைக்கு அடிப்படையாக நேரா புருவ மத்தியில கவனத்தை வை, ஒரு தியானத்தை செய்யணும்னு நீங்க சொல்லலாம். அதுக்குள்ளெல்லாம் நிறைய முரண்கள் இருக்கு, நிறைய குளறுபடி இருக்கு. அது உடல் ரீதியாகவும் எல்லா ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது உங்களுக்கு இப்ப தெரியாது, பின்னாட்கள்ல நிறைய தவம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நிலை அடைவதுல நிறைய பிரச்சனைகளுக்குள்ள வந்துடும். இப்ப கழுத்து வரைக்கும் ஒருத்தன் வந்துட்டான், கழுத்துக்கு மேல மிகப்பெரிய செயலாக்கமாக இருக்கக்கூடியது இங்க கழுத்துல ரெண்டு பாயிண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் உள்நாக்கு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் மேல ஏறி நீங்க வந்து எங்க ஒடுக்கணும் அப்படின்னா இந்த நெத்தி பொட்டுலையும் பின்மண்டைக்குள்ளையும் ஒரு செயல் இருக்கு, இங்க சுவாசத்தை பண்ணணும். இதுக்குள்ள எனக்கு தெரிந்து இந்த கழுத்துக்கு தாண்டறது ரொம்ப கஷ்டம். கழுத்துக்கு தாண்டி எவனாவது இயற்கையாக ஒருத்தனுக்கு மேல் நோங்கி வந்துருச்சு, உள்நாக்கையும் தாண்டிட்டான் அப்படின்னா அங்க என்ன பண்ணிடுறான், லெப்ட் ரைட்டு ரெண்டு பக்கமும் இது வந்து எந்த பக்கம் வேணாலும் பிரிஞ்சு போயிடலாம். சுவாச நாடிகள் இருக்குல்ல, இந்த சுவாச நாடிகள்ல நம்மளுடைய சுவாசத்துல இருக்கிற சந்திரன் சூரியன் ரெண்டு சுவாசத்துல ஒரு மனிதனுக்கு வந்து ரெட் எந்த பக்கம் வேணாலும் பிரிஞ்சு ஓடி போயிடும். அப்ப நிறைய பேருடைய நாடிகள் சில பேருக்கு ரொம்ப நுட்பமா சில பேருக்கு கிடைச்சதுல என்ன பண்றாங்க, கருங்குழியில விழுந்துட்டாங்க கருங்குழியில விழுந்துட்டாங்கன்னு நான் சொல்லும் போது புருவ மத்தியில கொண்டு போய் சுவாசத்தை ஒடுக்காம அப்படியே லெப்ட்ல பிரிஞ்சு போயிருச்சு, ரைட்ல பிரிஞ்சு போச்சுன்னா கண்ணோடைய கரு மை இருக்குல்ல, அங்க போய் அந்த நாடி ஒடுங்கிரும். அப்ப அந்த கண்ணோட நடு மையத்துக்குள்ள போய் எவன் ஒருவோட அந்த நாடி போய் ஒடுங்கிருச்சோ அவன் என்ன பண்ணுவான், அதுலேருந்து மீண்டு வரவே முடியாது. அவன் தலைகளா நின்று தண்ணி குடித்தாலும் அந்த இடத்த விட்டு தாண்ட முடியாது. ஏன்னா நேரடியாக போற ராக்கெட்டை வந்து சாச்சி விட்டுட்டா என்ன ஆகும், அது வெடிச்சிரும், இல்லைன்னா அது கீழே வந்து விழுந்துரும், அது ஒண்ணுக்கு பயனற்றதோ போயிடும். அதனால தவம் பண்ற நிறைய பேருடைய செயலாக்கத்தை நான் பார்த்து நிலையடைந்து விட்டேன், எனக்கு இந்த அது தெரியுது இது தெரியுது, நான் பெரிய ஸ்டேஜில் இருக்கிறேன்னு சொன்னதுல நான் பார்த்த நிறைய பேர்ல பெக்குலியரான சில பேரை பார்க்கும்போது கருங் கருங்குழி அப்படின்னு சொல்லுவோம். அந்த கருங்குழிங்கிறது கண்ணோட மையத்துல இருக்கிற இந்த நாடி போய் இந்த பக்கம் போய் ஒடுங்கிரும். லெப்ட் நாடியோ ரைட்டு நாடியோ இந்த பக்கம் போய் ஒடுங்கிருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அங்கேருந்து அதை எடுத்துட்டு வர்றது கஷ்டம். அந்த ரா நாடிகள் வந்து ராக்கெட்டு மாதிரி நேரடியாக ஒரே நடுநாடியும் பின்னாடியும் சேர்ந்து புருவ மத்தியில போய் ஒடுங்கணும். புருவ மத்தியில ஒடுங்காம விலகிருச்சுன்னா அந்த டைரக்ஷன்ல இருந்து திருப்பி எடுத்துட்டு வர்றது கஷ்டம். அதனாலதான் கருங்குழியை கண்டவன் சிவத்தை கண்டுவிட்டேன், பிரம்மத்தை கண்டுவிட்டேன், நான் நிலையை அடைந்து விட்டேன்னு பல பேர் கூச்சல் போட்டுட்டு கத்திக்கிட்டு கிடப்பான். இதைதான் நான் பல நாள் சொல்லியிருக்கேன். கருங்குழியை கண்டவனால் ஒரு தியானத்துல பெரிய ஒரு செயலாக்கத்தை பெறவே முடியாது. அவன் தியானத்தில் தோத்து விட்டான்னு சொல்லலாம். அதே நேரத்துல அவன் தியானத்திலிருந்து எந்த நல்ல செயலாக்கத்தையும் பெரிய செயலாக்கத்தை செய்ய முடியாது. நான் பார்த்திருக்கிறேன் பல பேரை. அதனாலதான் இந்த கருங்குழி இந்த பக்கம் கழுத்துக்கு மேல செயல்படுறது ரொம்ப கடினம். அதை ரொம்ப துல்லியமாக அந்த பயணத்தை அந்த மேற்கொள்ளணுங்கிறதுக்காக தான் எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, குரு குருங்கிறது யாருங்கிறது போதனை பண்றவர் குருவா, தியானம் சொல்லி கொடுக்கிறவர் குருவா, நிறைய பக்தர்கள் அவர்கிட்ட வர்றாங்கிறது குருவா? அது கிடையாது. இந்த புருவ மத்தியில போய் எவனுக்கு சுவாசம் ஒடுங்குதோ அவன் தாங்க குரு. இந்த புருவ மத்தியில சுவாசம் ஒடுங்குவதை பார்த்து ரெண்டு நாடியை இணைவதை பார்த்தான் பாருங்க, அவன் தான் குருவா இருக்க முடியும். ஒரு ஒரு செயலை படித்து விட்டு ஒரு செயலை தெரிஞ்சுக்கிட்டு என் குருநாதர் எழுதி வைத்திருக்கிறார், அந்த புத்தகத்தை படிச்சுட்டேன், நானும் டெய்லி பயிற்சி பண்றேங்கிறதுக்காக போதனை பண்ணி கிளாஸ் பண்ணி தியானத்தை எடுத்தா அவர் எப்படி குருவாவாரு சொல்லுங்க? இப்ப இந்த கருங்குழியில போய் விழுந்துருச்சு, கருங்குழினாவே பாதி பேருக்கு தெரியாது. இந்த லெப்ட்ல போய் இந்த கண்ணுல போய் இந்த கண்ணு புருவ மத்தியில இந்த பக்கம் போய் ஒரு நாடி ஒடுங்கிறான், அந்த பக்கம் ஒரு நாடி ஒடுங்கிருச்சுன்னா மேல போய் நேரடியாக அந்த சுழுமுனையில போய் ஒடுங்க வேண்டியது இந்த சைட்ல விலகி போயிருச்சுன்னா இந்த நாடியை எடுத்துட்டே வர முடியாது. இப்ப இந்த செயலாக்கத்தை தெரிந்தால் தானே கையாள முடியும். அதே மாதிரி நீங்க கழுத்து பகுதியில வர்றதே ரொம்ப கடினம், கழுத்தை தாண்டி ஒரு செயலாக்கம் பண்ணுவதே கடினம். இதெல்லாம் ஒருத்தன் எடுத்துட்டு வரணும்னா இயற்கை கை கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது. இதுக்கெல்லாம் பேராசை இல்லாத ஒருவன் தான் ஒரு நிலையை அடைய முடியும். பேராசை கொண்டவனால என்ன பண்ண முடியும்? நிலையை அடைய முடியாது. பேராசை கொண்டதுனாலதான் மகாபாரதம் போர் வந்துச்சு.
கிருஷ்ணனை யார் என்று தெரியாதனாலதான் ஒரு இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கம் வந்துச்சு. கிருஷ்ணனை போற போக்குல அவனை ஒரு ராஜா மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. அதனால என்ன ஆச்சு, என்ன விளைவு? அப்ப ஒரு பெரும் யோகி இருக்கிறாரு, ஒரு நல்ல குரு இருக்கிறாரு, எளிமையா இருப்பாரு, சிம்பிளா இருப்பாரு, ரோட்ல நடந்துட்டு இருப்பாரு. அவர் யாருன்னு கண்டுபிடிச்சு அவரை ஃபாலோ பண்ணா வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துக்குள்ள உனக்கு ஒரு சேஞ்சு கிடைக்கும். நான் ஏங்க இவரை பார்க்கணும், எனக்கு வந்து ஏகப்பட்ட குரு இருக்காங்க அப்படிலாம் சொன்னா என்னை பார்க்க வரும்போதே சொல்லுவாங்க, ஐயா நீங்க ஏழாவது குரு எனக்கு, எட்டாவது குரு எனக்கு. இந்த மாதிரிலாம் யாரு அவங்களுக்கு பேச சொல்லி கொடுக்குறாங்கன்னே தெரியல. இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் வந்து வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் கருதுறேன். தேவையும் இல்லை. ஒரு பொருளை ஒரு பொருள்ல இருந்து ஒரு மறுபொருளுக்கு போறதுக்கான அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு அதை விட்டுட்டு இது இத்தனாவது குரு அத்தனாவது குருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதே மாதிரி ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டோம்னா அவரை இருக்கையா புடிச்சுக்கணும், அவரோட பயணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்ப மகாபாரதத்துல என்ன ரொம்ப முக்கியமானது வந்து மகாபாரதத்துல என்னன்னா, அந்த தர்மன் அவங்க அண்ணன் தம்பி சகோதரர்கள் யாருன்னா கிருஷ்ணனை கண்டுபிடித்து விட்டார்கள். கிருஷ்ணனை கண்டுபிடித்து விட்டார்கள் என்னன்னா, கிருஷ்ணன் நமக்கு வழி நடத்துறது ஆலோசனை சொன்னா நமக்கு நல்லா இருக்கும், கிருஷ்ணன் பேச்சை கேட்டு நம்ம நடப்போங்கிறதுனாலதான் அவங்களால என்ன பண்ண முடிஞ்சிச்சு, ஒரு செயல் செய்ய முடிஞ்சிச்சு. கிருஷ்ணன் என்பவர் யாருன்னா சூதாடுறவர் கிடையாது, மாயை கிடையாது. மனிதர்கள் தான் சூதாடுவாங்க, கிருஷ்ணன் போய் சூதாடலையே, மனிதர்கள் தான் சூதாடினாங்க. கிருஷ்ணன் என்பவர் யாருன்னா ஒரு யோகி. ஒரு யோகியோட ஆலோசனை இருந்தா எப்படி இருக்கும், ஒரு செயல் எப்படி இருக்கும்? அப்ப பிடித்து கொண்டது யார்? இப்ப எதிரில் இருக்கிறவன் என்ன பண்ணான், கிருஷ்ணனை என்ன பண்ணான், ஒரு ராஜா மாதிரி பார்த்துட்டான். அவராங்க அவரு நாங்க அது கிருஷ்ணன் இல்லாம கூட நான் ஜெயிச்சிருவேன். அப்ப ஒரு யோகி என்பவன் யார் என்றால் காலம் என்று பொருள், காற்று என்று பொருள், அழிவில்லாதவன் என்று பொருள், இந்த உலகத்தோடைய எல்லா செயலும் தெரிந்தவன் என்று பொருள். அதனாலதான் கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், என்னிட்ட எதையும் மறைக்க முடியாது, என்கிட்ட எதை மறைப்ப? இப்ப கல்யாணம் பண்றோம், ஒரு கணவன் மனைவியா இறை இணையிறோம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கோ ஏத்த வீட்டுக்காரனுக்கோ தெரியாம நம்ம ரூம்ல ஒரு கணவன் மனைவியாக ஒரு செயலாக்கம் இருக்கலாம். ஆனால் இறைவன் என்பவனுக்கு கணவன் மனைவியாக நீ இணையிறதா அவனுக்கு தெரியாதா என்ன? அவனுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப நீ உலகத்துல இங்க தப்பு பண்ற அத்தனை பேருக்கும் இறைவன் என்பவனுக்கு தெரியும் என்பதை நீ தெரிஞ்சுக்க. நீ கொள்ளடிச்சாலும் சரி, மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணோட தொடர்புல இருந்தாலும் சரி, இல்ல வேற தவறுகள் செய்தாலும், எது செய்தாலும் வெட்ட வெளியில இருக்கிற ஒரு ஒரு செயல் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது, உன்னை கவனிக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. எனக்கு தெரியாது என்று, நான் அறிய மாட்டேன் என்று, எனக்கு தெரியவே கூடாது என்று தர்மன் நினைக்கிறான் அப்படின்னு தானே கிருஷ்ணர் சொல்றாருன்னா, இதோட பொருள் என்னன்னா, நான் கிருஷ்ணன்னு சொல்லல, நான் ஒரு காற்று. அப்படிதான் நீங்க பார்க்கணும். நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா கிருஷ்ணனை ஒரு கடவுளா பாக்குறீங்க. அப்படி படிச்சு அணுகக்கூடாது. அது நான் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவன், எல்லா இடத்துலையும் வசிக்கக்கூடியவன். என்னை வந்து நீ வந்து எனக்கு தெரியாது எப்படின்னா எனக்கு எப்படி தெரியாம இருக்கும்? நான் மனிதர்கள் மாதிரி இரண்டு கன்று கொண்டு பார்க்கிறவன் கிடையாது, நான் எல்லாமாவும் இருக்கிறவன். இப்ப எனக்கு தெரியாம இந்த உலகத்துல எதுவும் இயங்காதுங்கிறதான் பொருள். அதை தெரிஞ்ச தெரியாதவனுங்களுக்கு என்ன ஆகும்? கிருஷ்ணனை பார்க்கும்போது ராஜா மாதிரி தோணி இருக்கு, அவரு அவரு ஆலோசகர் சொல்றவர் மாதிரி தோணி இருக்கு. அது யோகி மாதிரி பார்த்திருந்தா இந்த போரே நடந்திருக்காது. இந்த உலகத்துல இருக்கிற உங்க எல்லாருக்கும் உங்க வாழ்க்கை மாறாம இருக்கிறதுக்கு காரணம் தெரியுமா? எவன் சரியான யோகி, எவன் சரியான பாதை என்பதை உங்களுக்கு தெரியல. நம்ம வாழ்றது சரியான செயல், நம்ம போற பாதை சரியான பாதை அப்படின்னு பாக்குறாங்க. இன்னும் நிறைய பேர் நடிகர்கள், இசையமைப்பாளர்கள், இந்த நாட்டுல இருக்கிற முக்கியமான பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்களாம் பெரிய அந்த யோகிய ஒரு ஸ்டேட்டஸா வச்சுக்கிறாங்க. இந்த யோகிக்கு யோகின்னா அவரு அவரு நமக்கு நமக்கு ஒரு வேற மாதிரி ஒண்ணு இருக்கணும். அந்த யோகியே வந்து அவர் அவரையே வந்து ஒரு கௌரவமா ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை கட்டமைச்சு அவருக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல இந்த பாரம்பரியத்திலேருந்து வந்தவர், இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டு, இந்த மாதிரி ஒரு ஆசிரமம், அந்த மாதிரி இருந்தாதான் அவங்க வந்து வருவாங்க. ஒரு எளிமையா ஒரு சாதாரணமா அவங்க வந்து அந்த யோகியெல்லாம் அவங்க அவ்வளவு சாமானியம் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு ஒரு செயல். அது ஒரு யோகியை எப்படி அணுகணும், ஒரு யோகியை எப்படி கண்டுபிடிக்கணும், ஒரு நல்ல செயலை எப்படி எடுத்துட்டு போகணுங்கிறத இந்த உலகம் முழுக்க இருக்கிற மக்கள்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு தவறுறாங்கிறதான் மிக துரதிருஷ்டமான ஒரு செயல். நீங்க ஒரு விமானத்துல பயணிப்பீங்க, ஒரு முப்பது பேர், நாற்பது பேர், நூறு பேர், இருநூறு பேர் பயணிக்கிற விமானமா இருக்கட்டும், ட்ரெயினா இருக்கட்டும், ஏதோ ஒரு அந்த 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 செயல்ல ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல் மிக்கவன் கூட உட்கார்ந்துருக்கலாம். அதை உங்களால அறிய முடியாது. அதை அறிவதும் ஒரு செயல் பண்ணணும். நீங்க ஒரு சாமி கும்பிட்ற கடவுள், ஒரு யோகி, ஒரு குருங்கிறவன்லாம் ஒரு மாயையோட பாக்குறீங்க. அவனுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுறதாக நீங்க நினைக்கிறீங்க. அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது இருக்கக்கூடாது. கிருஷ்ணனை இந்த உலகத்துல நிறைய பேர் விளம்பரமாக, கடவுளாக, காதலாக பாக்குறாங்க. அவர் ஒரு யோகி, அவங்க ஒரு சுத்தமான யோகி. அந்த மகாபாரதம் ஒரே ஒரு புத்தகம் போதும், ஒரு மனிதன் ஞானம் அடைஞ்சிருவான். அதை அணுக தெரியாம தான் எந்த மனிதனாலையும் ஞானம் அடையல. அது என்ன, கிருஷ்ணன் என்பவன் வேறு யாருக்கோ ஒருத்தர் கடவுள், நமக்கு ஒரு கிருஷ்ணனுக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது. நமக்கு வந்து வீரபத்திரரு, நமக்கு வந்து காளியம்மா, நமக்கு வந்து மாரியம்மா, நமக்கு முனியாண்டவன், நமக்கு சிவன் தான் கடவுள் அப்படின்ட்டு இந்த பக்கம் பிரிஞ்சிடறோம். அவர் யோகின்னு பார்த்தோன்னா அந்த யோகிக்குள்ள என்ன இருக்கும்? சிவன் இருப்பார். புரியுதுங்களா? இப்ப சிவனுக்குள்ள நீங்க நல்லா அவரை யோகியா பாத்தீங்கன்னா அவனுக்குள்ள கிருஷ்ணன் இருப்பார். இதெல்லாம் வந்து ஒரு பார்க்கறதுக்கு ஒரு செயல் நம்மளால முடியல. இப்ப இந்த உலகம் முழுக்க தடுமாறுறது எங்க தடுமாறுறோம்? ஒரு தனி மனிதன் தோக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா தன்னாலதான் தோக்குறான். தனக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும் ஒரு மனிதரை சந்திக்கிறதுக்கு, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு. இங்க நிறைய மனிதர்களுடைய வாழ்க்கை போக்குகள் மாறாம தோத்து போனதுக்கு நிறைய பேர் உச்சபட்ச பதவிகளை ஒரு தமிழ்நாட்டிலேயே பெரிய பொறுப்புக்கு வர வேண்டியவங்கெல்லாம் வராம மிஸ் ஆனதுக்கு காரணம் என்னன்னா, பார்க்க வேண்டிய காலத்துல பார்க்க வேண்டிய ஆளை பார்க்காம வேற சம்பந்தம் இல்லாத ஆள்களை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஒருத்தருக்கு யாருகிட்ட போய் பார்க்கணுமோ அவங்கள அணுகணும். அந்த காலத்துக்கும் அந்த நேரத்துக்கும் அது காலம் பிரபஞ்சம் அவன் வந்து லைவ்ல இருப்பாங்க, அதை இவங்க கோட்டை விட்டுருவாங்க. இப்படிதான் இந்த உலகம் முழுக்க இயங்குகிறது. அதை நீங்க பார்த்துக்கங்க. அதே மாதிரிதான் இந்த தவத்துக்குரிய செயலும் கழுத்துக்கு மேல ஒரு செயலாக்கம் பண்ணி இந்த சுவாசத்தை கொண்டு நேர்ல சென்று பகுதியில ஒருவன் புருவ மத்தியில கொண்டு போய் உள்ளே ஒடுக்கி ஒரு செயலாக்கம் பண்ணாதான் அவன் சாதித்தவன் என்று பொருள். அவன் அப்பதான் சாதித்தவன் என்று பொருள். லெப்டோ ரைட்டோ ஒதுங்கி ஒடுங்கி போய் விலகி போய் ஒரு கண்ணோட போய் மையத்துல போய் கருங்குழியில விழுந்துருச்சுன்னா அவனால வாழ்க்கையில எந்த செயலாக்கத்திலையும் எத்தனை குருவை சந்திச்சாலும், ஒரு நல்ல குரு கிட்ட போய் சந்திச்சா கூட அந்த கருங்குழியிலிருந்து அவனை எடுக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. ஏன்னா கருங்குழியில் விழுந்தவனை நீ கருணை காட்டக்கூடாது, கருங்குழிக்கு விழுந்தவனுக்கு வாய்ப்பளிக்க கூடாது, அவனை விட்டு விடு, அவன் போய் ஓட்டும் அப்படின்றுவாங்க. ஏன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, அது அது பண்ணவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க யோகிகள். இப்ப இந்த செயலாக்கத்தை எதுக்கு சொல்றோம்னா, நீங்கள் மேலோட்டமாகவும் மேம்போக்கமாகவும் தியானத்தை வேற வடிவத்துல நான் கரைச்சு குடிச்சு பொழந்து எல்லாத்தையும் பிரிச்சு ஏஞ்சு எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நிறைய செயல் பண்ணிக்கிட்டு இங்க வந்திருக்கோம் அப்படின்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க தோத்து விடுவீர்கள் என்பதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இருக்காது. நீங்க நாற்பது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு தோக்க போறீங்கன்னா கூட அன்னைக்காவது இந்த காணொலியை கேட்கும்போது அன்னைக்கே ஒருத்தன் சொன்னாங்கிறது உங்களுக்கு ஞாபகத்தை இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம பண்றோம். இது சாதாரண செயல் கிடையாது. இங்க எத்தனையோ ஆண்டுகள் எத்தனையோ பேர் தவம் பண்ணிக்கிட்டு எத்தனையோ பேர் என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய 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 நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் பதினாலு நாடு பதினாறு நாடு பதினெட்டு நாடுகள்லாம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கவங்கெல்லாம் தியானத்தில் இந்த புருவ மத்தியில கொண்டு போய் சுவாசத்தை ஒடுக்காத ஆளுங்க. புரியுதா? இதெல்லாம் வந்து இதுதான் சமாதி நிலைங்கிறது. அந்த சமாதி நிலைய பதஞ்சலி இல்லாம எந்த பருப்பாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இது உண்மை. பதஞ்சலியை சிலையா வச்சுக்கிறது, பதினெட்டு சித்தர்கள்ல பதஞ்சலியை ஒண்ணு வச்சுக்கிறது, இந்த மாதிரி செயல்லாம் வந்து வேலைக்காகாது. தர்மம், சத்தியம், பிரபஞ்சம் என்பது ஒரே செயல்தான். உண்மைக்கு மட்டும்தான் அங்க வேலை. பொய் பேசினாவோ மிகப்படுத்தினாவோ நீ ஏதோ பிரம்மாண்டம்னு ஒண்ணு காட்டினாவோ அங்க வேலை கிடையாது. அங்க வந்து அவன் அந்த அந்த ஞானத்தை கொடுக்கறவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, நான் இரவு காணொலியை சொன்னதுதான். அவனுக்கு மாயை கிடையாது. அவன் வெட்ட வெளியாக எல்லாம் அற்றவனாக இருக்கிறான். அங்க உறவு, சந்தோஷம், கண்ணீர், பாசம் எதுக்கு அங்க வேலை கிடையாது. நோ காம்ப்ரமைஸ், ஒன்றும் கிடையாது. சத்தியத்தோட தர்மத்தோட கர்ம வினையை முடிச்சு விட்டு ஒருத்தன் வந்தானா அவனுக்கு புரு புருவ மத்தியில அந்த ஒடுங்குவதற்கான வாய்ப்புகளை பதஞ்சலியே உருவாக்கி கொடுப்பான். நம்ம கொடுக்குற தியானத்துக்குள்ள, நம்ம கொடுக்குற செயலுக்குள்ள பதஞ்சலி சொன்னதுனாலதான் நம்ம அந்த செயலையே செய்யறோம். இல்லைன்னா நம்மளும் வந்து இந்த பத்தோட பதினொன்னா அந்த தியானத்தை கற்றுக் கொடுக்கணும் சொல்லணுங்கிறதுக்காக அந்த வேலையை பார்க்குறோம். இதெல்லாம் இயற்கையா நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இல்லைன்னாலும் நம்ம என்னைக்காவது இந்த இந்த மண்ணை விட்டு விடைபெற்று போனதுக்கு அப்புறம் கூட நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்குவீங்க. இதோட வேலை, இதோட நோக்கம் என்ன, எதுக்காக இந்த வேலையை பார்க்குறோம், எதுக்காக இந்த காணொலியை பேசுறோம், எதுக்காக இந்த செயலை செய்யறோம் அப்படிங்கிறது. கண்ணுக்கு எட்டாத பார்க்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான சக்தி தான் இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல். அதை உணர்வதோ அதை பிடித்து கொள்வதோ நமக்கு வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த உலகத்துல நீங்க எல்லாரையும் நீங்க கவனித்து இந்த உலகம் இயங்குவதை, இங்க மக்கள் இயங்குறதை நீங்க கவனிச்சு பாருங்க. அவங்க வேக வேகமா ஓடுறாங்க, வேக வேகமா பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. எது நிஜம் என்று அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா எனக்கு தெரியுங்க எல்லாமே, நான் பார்த்துட்டேன் அப்படின்ட்டுருவாங்க. அதுதான், அதை நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல செயலாக்கம் அது என்ன என்று பார்த்து செயல்படுங்க. காலையில பதினோரு மணிக்கு இங்க சிறுமலையில ஒரு சத்சங்கம் திண்டுக்கல்ல. யாரும் அந்த சத்சங்கத்துக்கு வரணும்னாலும் வாங்க. இது அங்க வந்து அந்த வெள்ளிமலைன்னு ஊரு, அகத்தியர்புரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகத்தியரோட கோயில்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துக்கு சொல்லுவாங்க. பேருந்துல வர்றவங்களோ இல்லை எதுல பயணிக்கணும்னாலும் அதை பார்த்து வாங்க. சிறுமலையில காலையில பதினோரு மணிலேருந்து மத்தியானம் வரைக்கும் அந்த சத்சங்கம் இருக்கும். விரிப்பு எடுத்துட்டு வந்துடுங்க, கீழே உட்கார்றதுக்கு. வெட்ட வெளியில தான் இருக்கும். ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். என்னைக்கு நீங்க நிஜமாக மாறுறீங்களோ அன்னைக்கு தான் உங்க லைஃப் மாறும். உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு குரு வரலாம், எந்த தியானத்தை வேணாலும் நீங்க கத்துக்கலாம். நீங்க உண்மையாக இல்லாத போது நீங்க ஜெயிக்க மாட்டீங்க. ஒரு குரு குரு உண்மையா இருக்கணும் இல்ல, நீங்க உண்மையா இருக்கணும். நீங்க என்னைக்கு உங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்க வாழ்க்கை மாறும். அது வரைக்கும் நீங்க போராடணும். நீங்க உண்மையா மாறுறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த உலகத்திலே தலை சிறந்த கலை எதுனா ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கமும் பண்பும் அவனுடைய அந்த நடை, அந்த செயல்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். உங்களால ஒருத்தன் பாதிக்க கூடாது. ஒரு தனி மனிதனால இன்னைக்கு ஒரு நாட்டுல ஒரு ஒரு எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப ஒரு தனி மனிதன் எப்படி இருக்கணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. அப்ப நீங்க சரியா இருந்தா மட்டும்தான் இந்த ஞானத்தை பெற முடியும். வேற யாரு மேலையும் நீங்க பழி போடுறதுக்கான எந்த வாய்ப்புகளும் உருவாக்கிக்காதீங்க. நீங்க மிக சரியாக இருப்பதற்கு என்ன விஷயமோ அதை பாருங்க. உங்களுக்குள்ள நிறைய நீங்க மாற்ற வேண்டியது, நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கணும். அதை பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.